திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு அறிவிப்புகள் சட்டமன்ற பொதுத் தேர்வில் அறிவித்தார்கள் நிறைவேற்றப்படவில்லை ஆனால் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பையை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்துக் கொண்டிருக்கின்றனர் உண்மைதானே அவர் கொடுத்த வாக்குறுதி இருக்கிறதா உதாரணத்துக்கு கிராம நிறைந்த பகுதி நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் நிறைவேற்றினாராமா அப்படின்னா பொய் தான வாக்குறுதிய சொல்லிருக்கிறாங்க பொய்யான வாக்குறுதி தானே இப்படி ஏழை எளிய சாதாரண மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் அந்த மக்களை ஏமாற்றிய கட்சி திமுக கட்சி அதே போல மாதந்தோறும் நூறு ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்பாங்க கொடுக்கிறாங்களா அது ஏமாற்று வேலை தானே